Suvaimigu Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்துல பிறந்த ஒரு மிகப்பெரிய தலைவர், முன்னாள் முதலமைச்சர், மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றல் கொண்ட தலைவர் அப்படின்னு அழைக்கப்படும் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அம்மா, அப்பா, பாட்டி, பாட்டன் எல்லாருக்குமே வந்து இவரை பத்தி நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா, இவருடைய பேச்சு புலமை அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு பேச்சாற்றலாக இருக்கும். அந்த பேச்சுனாலேயே ஆட்சியை பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா கூட அது மிகையாகாது. அவ்வளோ அருமையான ஒரு பேச்சாளர். இது ஏன் நான் இப்ப இவரை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னா, நான் ஒரு புத்தகத்துல படிக்கும்போது இவருடைய இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து நம்மளுடைய பாராளுமன்றத்துல முதல் முறையா அவர் பேசும்பொழுது "I am from the Dravidian stock" அப்படின்ட்டு சொல்லி அந்த ஆங்கிலத்தில் ஆரம்பிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது அப்படின்ட்டு அந்த புத்தகத்துல மென்ஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி இவர் வந்து அமெரிக்கால உள்ள யாலே அப்படின்ற பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கும் பொழுது அங்க உள்ள மாணவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து மிகப்பெரிய பேச்சாற்றல், ஆங்கிலம் வந்து மிகவும் அருமையா நல்ல புரிதலோட பேசுவீங்க அப்படின்னு நாங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால எங்க மாணவர்கள் சார்பாக ஒரு 2 கேள்விகளை மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இவர் தான் நம்மள அறிஞர் அண்ணாவை பத்தி தான் தெரியுமே, ரொம்ப சூப்பராகவே பேசக்கூடிய ஆள், பரவாயில்ல கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன மாணவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆங்கில எழுத்துக்கள் இருக்கிற ABCD இந்த 4 எழுத்துக்கள் இல்லாம ஒரு 100 ஆங்கில வார்த்தைகளை பேசணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம கிட்ட கேட்டோம்னா டக்குன்னு ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்கும். அவர் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு யோசனை வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் தயார், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 1 2 3ல இருக்கிற அத்தனை நம்பர்ஸையும் 1 2 3 4ன்னு அத்தனை நம்பர்ஸையும் 99 வரைக்கும் 99 வரைக்கும் சொல்லியிருக்காரு. இதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் 1ல இருந்து 99 வரைக்கும் எந்த எழுத்துலையுமே இந்த ABCD அப்படிங்கிற லெட்டர் இருக்கவே இருக்காது. அவ்வளோ அழகா சொன்னாங்க. ஓகே, 99 சொல்லியாச்சு, 100வது வார்த்தை என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கான பதிலை கொடுத்திருக்காரு. 99 நம்பர் ஸ்டாப்ன்ற ஒரு வார்த்தை, மொத்தம் 100 ஆங்கில வார்த்தை ABCD இல்லாம அவர் அழகா பேசி அந்த மாணவர்களை மிகவும் ஒரு என்ன சொல்றது ஆச்சரியப்படுத்திய ஒரு தருணமாக இது இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கேள்விக்கும் அவர் தயாராயிட்டாரு. என்ன அப்படின்னா, because அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இந்த because வந்து ஒரே சென்டென்ஸ்ல 3 தடவை வர்ற மாதிரி நீங்க ஒரு சென்டென்ஸ் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ராக்டிக்கலா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா சட்டுன்னுலாம் இது நமக்கு தோணுமா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனா அவர் என்ன அப்படி சொல்லியிருக்காருன்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, No sentence will end with because, because, because is a conjunction அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. No sentence will end with because, because, because is a conjunction அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பிகாஸ்ன்ற வார்த்தையை ஒரே சென்டென்ஸ்ல சொல்லி மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை அன்னைக்கு பெற்றிருக்காரு அப்படின்றத படிக்கும்போது மிகவும் சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு தமிழாக நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு அழகான விஷயம். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.